வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்று 19ஆம் தேதி ஜூன் மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்திலே ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தற்போதைய ஜனாதிபதி, அதே நேரத்திலே இப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாஸ் அவர்கள், அதே போல மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடியவர் அனுரகுமார திசநாயக்க, இந்த மூவருமே ஜனாதிபதி தேர்தலிலே மிக மும்முரமான போட்டிகளில் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவருமே பின்னணியிலே ஏதோ ஒரு கட்டத்திலே tamil மக்களுக்கு எதிரான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வந்திருந்தாலும் சஜித் தற்போது சற்றே tamil மக்களுக்கு ஆதரவாக செயற்படுவது போல காண்பிக்கப்படுகிறார். இந்த நேரத்திலே யார் வெற்றி பெற்றாலும், குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சி வெற்றி பெற்றாலும் சரி, பெரமுன வெற்றி பெற்றாலும் சரி, இணைந்த ஆட்சி ஒன்று இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர்கள் மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றாலும் அதேதான் நடக்கும். எனவே இது மக்களை ஏமாற்றுகின்ற செயல்பாடுகள் என அரசியல் அவதானிகள் விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். இந்த நேரத்திலே சஜித் பிரேமதாசாவை திரு சுமந்திரன் அவர்கள் ஆதரிப்பதற்கு முடிவெடுத்து விட்டார். அதனாலேயே இந்த பொது வேட்பாளர் விடயத்திலே அவர் பின்னிற்கிறார் என்கின்ற விமர்சனங்கள் இப்பொழுது முன்வைக்கப்படுகிறது. குறிப்பாக சிரேஷ்ட சட்டத்தரணி ஸ்ரீகாந்த் அவர்கள் இந்த விடயங்களை விரிவாக தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த செய்திகளை இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே பாலின சமத்துவம் தொடர்பான சட்டம் மூலம் நீதிமன்றத்தினுடைய அந்த கரிசனைக்கு எதிராக பாராளுமன்றத்திலே நேற்று வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருக்கிறது. நீதிமன்றத்தினுடைய கரிசனையை தாண்டி அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கானது அல்லது நீதிமன்றத்தின் மீது அரசியல்வாதிகளின் அழுத்தமானது நாட்டிலே பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்கின்ற விடயங்கள் யாவரும் அறிந்த விடயங்கள். அதே போல பௌத்த மதம் என வந்துவிட்டால் அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் ஒன்றிணைந்து நிற்பதை இன்றைய பத்திரிகை செய்திகளிலே நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல வடக்கு கிழக்கிலே இடம்பெறுகின்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கும் இராணுவத்தினருக்கும் சம்பந்தங்கள் இருக்கிறது. எனவே இது குறித்து ஆராய வேண்டும் என திரு ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்திலே தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே முதியவர்கள் காணாமல் போதல் தொடர்பாகவும் அவர் பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறார். அவை சம்பந்தமான செய்திகளை இன்றைய உதயன் பத்திரிகை தலைப்பு செய்தியாக தந்திருக்கிறது. யாழில் தொடர்கின்றன காணாமற் போதல்கள், பின்னணி விசாரிக்கப்பட வேண்டும், ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்தன இன்றைய தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையினுடைய தலைப்பு செய்தி அமைய பெற்றிருக்கிறது. யாழ் மாவட்டத்திலே வயோதிபர்கள் மிகவும் மர்மமான முறையிலே காணாமல் போகும் சம்பவங்களின் பின்னணி தொடர்பிலே ஆராயப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார்.
நாடாளுமன்றத்திலே நேற்று உரையாற்றும் போது அவர் பல்வேறு விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். யாழ் மாவட்டத்திலே வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்த வயோதிபர்கள், பிரபல வர்த்தகர்கள் காரணங்கள் அற்று திடீரென காணாமல் போகும் சம்பவங்கள் இடம்பெற்று வருவதை அவதானிக்க முடிகிறது. கடந்த 7 வருடங்களாக நடைபெறும் சில விடயங்களை இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். இத்தகைய சம்பவங்கள் வயது மூப்பினால் தன்னிச்சையாக இடம்பெறுவது என அடையாளப்படுத்தப்பட்ட நிலையில் அவற்றின் பின்னணி குறித்து ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் என அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பிரபல வர்த்தகரான வேலுப்பிள்ளை நடராசா வயது 63 கடந்த 2017 ஜூலை 21 வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2 மணியளவிலே அவர் காணாமல் போனதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதே போல புங்குடுதீவு பகுதியைச் சேர்ந்த திருமதி ஜோகம்பா சோபிநாதன் என்று சொல்லப்படக்கூடியவர் காணாமல் போயிருக்கிறார். அதே போல 82 வயதுடைய கனகலிங்கம் என்று சொல்லப்படக்கூடியவர்கள், அவரும் புங்குடுதீவை சேர்ந்தவர், அவரும் காணாமல் போயிருக்கிறார். இவ்வாறு அவர் காணாமல் போனவர்களுடைய தரவுகளோடு அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். ஏற்கனவே பத்திரிகை செய்தி நேரத்திலே நாம் சந்தேகம் வெளியிட்ட சில விடயங்கள் இருந்தன. முதியவர்கள் விபத்துக்களால் உயிரிழந்த விடயங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன எனவும் நாங்கள் பேசியிருக்கின்றோம். எனவே இது தொடர்பாக இப்பொழுது பாராளுமன்றத்திலும் பேசப்பட்டிருக்கிறது. இது குறித்து ஆராய்வுகள் இடம்பெற வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நேற்று யாவரும் அறிந்த விடயம், இந்திய தூதரகங்களின் முன்பால் மீனவர்கள் போராட்டம் நடத்தியிருந்தார்கள். அது குறித்து முச்சந்தி முரளியினுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. அதாவது நேற்றைய போராட்டம் தொடர்பாக இஞ்ச இவையல் தூதரகத்தை சுத்தி வளைச்சாலும் அவையல் சுதியா கடலுக்கு எல்லாத்தையும் அள்ளத்தான் போயினம் என முச்சந்தி முரளி தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அதோடு தொடர்புடைய செய்தியை நாங்கள் இனிவரும் பத்திரிகை செய்திகளிலே நாங்கள் பார்க்க இருக்கிறோம். தீர்ப்புகளுக்கு தெரிவுக்குழு தேவையில்லை, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. உயர் நீதிமன்றம் வழங்கும் தீர்ப்புகள் தொடர்பிலே ஆராய நாடாளுமன்ற தெரிவுக்குழு அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்திலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நேற்று வெளியிட்ட கருத்துக்கு பதிலடி கொடுக்கும் வகையிலேயே அவர் இவ்வாறு வலியுறுத்தியிருக்கிறார். நாட்டின் முத்தரப்பு ஜனநாயக கட்டமைப்பை நிறுவனர், சட்டவாக்கம் மற்றும் நீதித்துறை ஆகிய இந்த 3 நிறுவனங்களிலும் தடைகள் மற்றும் சமன்பாடுகள் முறையும் அதே போல இவற்றுக்கிடையிலான அதிகார பகிர்வு தொடர்பான விடயங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நேரத்திலே உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பிலே குறைபாடுகள் இருப்பின் தடைகள் மற்றும் சமன்பாடுகளை முறைக்கு பாதிப்பு ஏற்படாத, இந்த சமன்பாட்டு முறைக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலே இது திருத்தப்பட வேண்டும் என்றும், ஒரு நிறுவனம் மற்றொன்றை அடக்கி அல்லது மௌனமாக்கும் பிம்பத்தை உருவாக்காதீர்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்திலே பெண்களுடைய உரிமை தொடர்பாக பாராளுமன்றத்திலே நேற்று பேசப்பட்டிருந்தது. அதிலே பெண்களின் உரிமைகளை வெல்வதிலே அரசு உறுதி ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கிறார். நாட்டிலே 52% பெண்களாக இருந்தாலும் 2% இந்த நாட்டுக்கு பாராளுமன்றம் அமைக்கப்பட்ட காலந்தொடக்கம் இருந்து வருகிறார்கள். அது இன்று வரை தொடர்வதாக பேசப்பட்டிருந்தது. பெண்களின் உரிமைகளை வென்றெடுப்பதிலே அரசாங்கம் உறுதியாக உள்ளது. இதேவேளை பௌத்த மதத்தின் இருப்புக்கு தீங்கு விளைவிக்கின்ற எந்த ஒரு தீர்மானமும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்தில் அடிகாயங்களுடன் சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நெத்தலியாற்று பகுதியிலே இவ்வாறு அடிகாயங்களோடு ஆணுடைய சடலம் மீட்கப்பட்டதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இந்திய துணை தூதரகத்தால் பொருண்மியம் நலிந்த குடும்பங்களுக்கு உதவி என்கின்ற இன்னும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே அவ்வாறு தொழில் செய்யக்கூடியவரை பொருண்மியத்திலே நலிவடைந்து செய்யும் வகையிலே இந்த இந்திய மீனவர்களுடைய செயற்பாடு இருக்கிறது. அது சார்ந்த விடயங்களுக்காக எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த இரண்டு செய்திகளையும் ஒரே பத்திரிகையில் அருகருகே பார்க்க முடிகிறது. மன்னார் மாவட்டத்திலே வசிக்கின்ற பொருண்மியம் நலிந்த குடும்பங்களுக்கு யாழ் இந்திய துணை தூதரகத்தால் பொருளாதார உதவிகள் வழங்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தியும், இழுவை மடிப்படகினுடைய இந்த மீன்பிடி நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து, அதாவது இந்த அத்துமீறிய மீன்பிடிக்கு எதிராக இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிட்டு நேற்று போர் என்கின்ற செய்தியும் ஒரே பக்கத்திலே பார்க்கக்கூடிய செய்திகள். வவுனியாவிலே நிலநடுக்கம் என்கின்ற ஒரு செய்தி கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. வவுனியாவின் பல பகுதிகளிலே நேற்று இரவு 11:30 மணியளவிலே பெரும் வெடிப்பு சத்தமும் லேசான அதிர்வுகளும் உணரப்பட்டதாக அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. இது நிலநடுக்கமா என்கின்ற அச்சத்திலே மக்கள் இருந்ததாகவும் சொல்லப்பட்டு அந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மனித உரிமைகள் பேரவை 56வது தொடர் ஆரம்பம் என்கின்ற செய்திகளும் முன்பக்கத்தில் தரப்பட்டிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 56வது கூட்டத்தொடர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் தலைமையிலே நேற்று ஆரம்பமானதாக சொல்லப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. பாம்பு தீண்டி ஒருவர் சாவு, அதாவது பாம்பு தீண்டியதால் மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருந்தவர் சிகிச்சையின் போது நேற்று காலை உயிரிழந்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. உரும்பிராய் வடக்கைச் சேர்ந்த ஐயாத்துரை செல்வ மகிந்தன், இவருக்கு 47 வயது. இவரே இவ்வாறு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். இவர் மாடு கட்டுவதற்காக சென்ற போதே பாம்பு தீண்டியதாக அந்த செய்திகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. tamil வாக்குகளுக்காக நாடு பிளவடையும் என கமன்பில கண்டுபிடிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. வடக்கு tamil வாக்குகளுக்காக நாட்டை பிளவுபடுத்தக்கூடிய சட்டங்கள் இயற்றப்படும். இவ்வாறான உறுதிமொழிகளை வழங்கக்கூடிய ஜனாதிபதி வேட்பாளர்களே தற்பொழுது தேர்தலில் நிற்பதாக கமன்பில தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அவர் பல்வேறு விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தம் என்னும் புது பிரச்சினைக்கான தீர்வு, அதற்கான தீர்வுகள் கூட இன்னமும் கிடைக்கப்படாத நிலைமை தொடர்பாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். IMF ஒப்பந்த ஷரத்துகள் தொடர்பாக பேசியிருக்கிறார். அதே நேரத்தில் உள்ளூராட்சி தேர்தலை ஒத்திவைத்தது போல ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க முடியாது, அன்று போட்ட விளையாட்டு இன்று போட முடியாது எனவும் கமன்பில தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இந்த விடயங்களை செய்தது அவர் சார்ந்திருந்திருக்கக்கூடிய பெரமுனவே. ஏனைய செய்திகளிலே வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பௌத்த மதத்துக்கு தீங்கு விளைவிக்கின்ற எந்த ஒரு தீர்மானமும் ஏற்றுக்கொள்ளப்படாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். பௌத்த மதத்தின் இருப்புக்கு பங்கம் விளைவிக்கின்ற எந்த ஒரு தீர்மானத்தையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாது என அவர் தெரிவித்திருக்கிறார். இதே போலவே மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடியவர் அனுரகுமார திசாநாயக்க, அவரும் அதே விஷயத்தை செய்திருக்கிறார். அதாவது பௌத்தத்திலே கை வைக்க tamil தலைவர்களுக்கு உரிமை இல்லை என லண்டனில் வைத்து அவர் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு தேவையற்ற ஒரு பேச்சாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பௌத்த மதத்தில் கை வைக்கின்ற நோக்கம் tamil தலைமைகளுக்கு இருக்கவும் போவதில்லை, இனியும் இருக்காது. அவர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காகவே பேசுகிறார்கள். பௌத்த சமயத்திலே கை வைக்க tamil தலைவர்களுக்கு எந்தவித உரிமையும் இல்லை என ஜேவிபியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். எனவே tamil தலைவர்களையும் tamil மக்களையும் சீண்டுகின்ற செயற்பாட்டிலே தொடர்ச்சியாக சிங்கள தலைவர்கள் இருந்து வருகிறார்கள் என்பது நிரூபணமாகிறது. இதிலே தற்போது ஆட்சியில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இனி ஆட்சிக்கு வரப்போபவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய எண்ணங்களிலே மாற்றத்தை உணர முடியவில்லை. மாடு கட்டுச் சென்றவர் பாம்பு தீண்டியதில் மரணம், உரும்பிராயில் சம்பவம் ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. மோட்டார் சைக்கிள் விபத்து, இளைஞன் உயிரிழப்பு, முத்தேன்கட்டு பகுதியிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இந்த துயர சம்பவங்கள் தொடர்பான என்னுமொரு செய்தியும் பார்க்க முடிகிறது. நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திதான். அடிகாயங்களுடன் கிளிநொச்சி நெத்தலி ஆற்றிலே இளைஞருடைய சடலமும் மீட்கப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறு துயர செய்திகளுக்கும் பத்திரிகைகளிலே பஞ்சம் இல்லாமலே இருக்கிறது. நாளாந்தம் ஏதாவது ஒரு செய்தியை இவ்வாறு பார்க்கிறோம். மன்னாரிலே குடும்பஸ்தர் சடலமாக மீட்பென்கின்ற இன்னும் ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. நயினாதீவிலே பௌத்த மாநாடு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல அரசியல் அமைப்பு பேரவையால் ஜனாதிபதியின் யோசனை நிராகரிக்கப்பட்டதான செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சட்டமா அதிபர் தொடர்பான விடயங்கள், ஜனாதிபதியினுடைய யோசனைகளை அங்கே புறம் தள்ளின விடயங்கள் தொடர்பாகவும் பத்திரிகைகளிலே விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. யாழிலே இடம்பெறுகின்ற வாள்வெட்டு சம்பவங்களுக்கு பின்னால் இராணுவத்தின் மறைகரம் என சொல்லப்பட்டதாக திரு ஸ்ரீதரன் அவர்களுடைய ஒரு செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறார். அவர் இந்த விடயங்களை பாராளுமன்றத்திலே தெரிவித்திருக்கிறார். ஒன்றிணைந்த வேலையேற்ற பட்டதாரிகள் பாராளுமன்றத்தின் முன்பாக போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். இந்த போராட்டக்காரர்கள் மீது நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் முன்பக்கத்தில் இணைந்திருக்கின்ற அதே நேரத்திலே பாராளுமன்றத்திலே இந்த ஒன்றிணைந்த வேலையேற்ற பட்டதாரிகள் சங்கத்தினர் போராட்டம் நடத்துவதற்கு முன்னதாக அதே இடத்திலே அரச உத்தியோகத்தர்கள் சங்கமும் இணைந்து அங்கே போராட்டம் நடத்தியிருந்தார்கள். அரசு பிரேரித்திருக்கக்கூடிய அக்ரஹாரா காப்புறுதி உள்ளிட்ட பல்வேறு சலுகைகள் தமக்கு சரியான முறையிலே கிடைக்க வேண்டும் என வலியுறுத்தி அவர்கள் அந்த போராட்டத்திலே ஈடுபட்டிருந்தார்கள். அதே போல கொழும்பு பகுதியிலே பல்கலைக்கழக ஊழியர் சங்கமும் நேற்றைய தினம் போராட்டம் நடத்தியிருந்தது. எனவே கடந்த காலங்களிலே தேர்தல் அண்மிக்கின்ற போது மீண்டும் இவ்வாறான போராட்டங்கள் அதிகரித்திருப்பதை அவதானிக்க முடிவதாக செய்திகள் மூலமாக உணர்கிறோம். இதே நேரத்திலே தந்தையின் அந்திய டிகிரிகைக்காக கனடாவிலிருந்து யாழ் வந்த குடும்பஸ்தர் மரணம் என்கின்ற செய்தியும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே இந்திய அரசே எம்மையும் வாழவிடு, இந்திய துணை தூதரகத்தை முற்றுகையிட்ட மீனவர்கள், இலங்கை கடற்பரப்புக்குள்ளே அத்துமீறும் இந்திய இழுவை படகை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி யாழ் இந்திய துணை தூதரகம் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்களுடைய புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பாலின சமத்துவ சட்ட மூலம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்க முடியாது, பெண்களின் உரிமைகளுக்கும் பௌத்த மதத்தின் பாதுகாப்புக்கும் சவாலாகவும் பிரச்சனையாகவும் இருக்கும் என்று ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. பாலின சமத்துவ சட்டமூலம் தொடர்பாக உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு பெண்களின் உரிமைகளுக்கும் பௌத்த மதத்தின் பாதுகாப்புக்கும் சவாலாகவும் பிரச்சனைக்குரியதாகவும் அமையலாம் என்பதால் இந்த சட்டமூலம் தொடர்பாக உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை ஏற்க முடியாது. எனவே அது குறித்து ஆராய பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்று நியமிக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார் என அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மறுத்து கருத்து தெரிவித்த விடயங்களை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். நெத்தலி ஆற்றிலே மீட்கப்பட்ட சடலம் தொடர்பான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. கிளிநொச்சி தர்மபுரம் பகுதியிலே உள்ள நெத்தலி ஆற்றிலே மிதந்த சடலம் ஒன்று அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அது அடிகாயங்களுக்குள்ளானதுன்னு ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். கஞ்சாவுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பருத்தித்துறை தும்பளை பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. சமஷ்டிக்கு தயாரா ஜனாதிபதி மௌனம், அங்கே கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி மௌனம் காத்திருக்கிறார். சபையிலே கஜேந்திரன் நேரடியாக இந்த கேள்வியை பதிவு செய்திருக்கிறார். tamil மக்கள் இந்த நாட்டினுடைய அபிவிருத்தியிலும் முன்னேற்றத்திலும் பங்கெடுத்து உலக வல்லரசு தரத்திற்கு இந்த தேசத்தை கொண்டு வருவதற்கான சமஷ்டி அரசியலமைப்பை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஏற்க தயாரா என அவர் கேள்வி கேட்டிருக்கிறார். அது சார்ந்த செய்தி விரிவாக செல்கிறது. இந்தியாவே எமது கடல் வளத்தை அழிக்காதே யாழ் துணை தூதரகம் முன்பாக போராட்டம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அரசியல் அமைப்பு பேரவையால் ரணிலின் சூழ்ச்சி தோற்கடிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சட்ட அதிபர் சஞ்சய் ராஜரத்னத்தை பிரதம நீதியரசராக நியமித்து தனக்கு ஏற்றாற்போல சட்ட செயற்பாடுகளை முன்னெடுக்க ஜனாதிபதி மேற்கொண்ட அரசியல் சூழ்ச்சியை அரசியல் அமைப்பு பேரவை தோற்கடித்து விட்டதாக தயாசிரி ஜெயசேகர் எம்பி தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்திலே நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற சுற்றுலாத்துறை, காணி அமைச்சு மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் கட்டளைகள் மீதான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக சுற்றுலா பயணிகளை வரவைக்கும் நோக்கத்திலே பௌத்த அடையாளங்களை காட்ட வேண்டுமாக இருந்தால் அது தெற்கிலே அதிகமாக இருக்கிறது. எதற்காக வடக்கை நோக்கி வர வேண்டும், வடக்கிலே இருக்கக்கூடிய விடயங்களுக்காக வடக்கு மக்களை காயப்படுத்த வேண்டும் என்கின்ற கேள்விகளும் நேற்று பாராளுமன்றத்திலே கேட்கப்பட்டது. கடந்த வருடம் மாத்திரம் இந்த அரசால் 4200 முன்னணி வர்த்தகர்களுக்கு 1 கோடி ரூபாய் வரி சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது. 1,20,000 கோடி ரூபாய் வரை வரி பாக்கி வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த வருடம் மாத்திரம் அதிக வரி செலுத்த வேண்டிய 200 முன்னணி வர்த்தகர்களுக்கு 1 லட்சம் கோடி ரூபாவுக்கு மேல் வரிச்சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வரிச்சலுகையை வழங்காமல் இருந்திருந்தால் புதிய வரிகளை அறிமுகப்படுத்த வேண்டிய தேவை வந்திருக்காது என தெரிவித்திருக்கிறார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச. இதே போல தமது நண்பர்களுக்கு வரிச்சலுகை வழங்கியதன் காரணமாகவே நாடு இழப்பை நோக்கி சென்றதாக கோடபாய ராஜபக்ஷ மீதும் குற்றம் சாட்டப்பட்ட விடயங்கள் பத்திரிகைகளிலே வந்திருந்தது. நாங்கள் அவற்றையும் இந்த பத்திரிகை கண்ணோட்ட நேரத்திலே பார்த்திருந்தோம். எந்த வீட்டுக்கு வரி, அரசு கூறுவதா IMF கூறுவதா சரி என்கின்ற ரீதியிலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. தனி நபர்களுடைய முதலாவது வீட்டுக்கு வரி விதிக்கப்படாது என ஜனாதிபதி தெரிவித்த போதிலும் சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளிலே முதல் வீட்டுக்கு வரி விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. கொரோனா உடல்கள் தகனம், முஸ்லிம்களிடம் மன்னிப்பு கோருகிறார் ஜனாதிபதி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தல் நெருங்குகின்ற போது tamil மக்களை ஏற்றுக்கொள்ளும் விதத்திலே சில கருத்துக்களை அவர் முன்வைத்திருந்தார். tamil மக்களை கவரும் வகையிலே அவருடைய கருத்துக்கள் கடந்த காலங்களில் அமைய பெற்றிருந்தது. இப்பொழுது மீண்டும் முஸ்லிம் மக்களை அரவணைப்பது போன்ற அவருடைய கருத்தை பார்க்க முடிகிறது. கொரோனா கால பகுதியிலே உடல்களை தகனம் செய்வதன் மூலம் முஸ்லிம் மக்களுக்கு பாரிய அளவிலே மனம் புண்படும் நிலைமை ஏற்பட்டமை தொடர்பிலே முஸ்லிம்களிடம் மன்னிப்பு கோருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்துக்கு அருகிலே வேலையில்லாத பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டம், அந்த ஆர்ப்பாட்டத்தின் மீது தாக்குதலும் நடாத்தப்பட்டிருக்கிறது. பொருட்களுடைய விலை குறைப்புக்கு வர்த்தக மாஃபியாக்கள் பெரும் இடையூறு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பான் உள்ளிட்ட வெதுப்பக உற்பத்தி பொருட்களுடைய விலையினை நுகர்வோருக்கு நன்மை ஏற்படும் வகையிலே குறைக்க முடியுமான போதிலும் அதற்கு வர்த்தக மாஃபியாக்கள் இடையூறாக இருப்பதாக அகில இலங்கை வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கம் குற்றம் சாட்டியிருக்கிறது. உயர் நீதிமன்றத்துக்கே சவால் விடும் ரணில், விமல் வீரவன்ச கண்டனம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி தந்திரமான முறையிலே நீதிமன்றத்துக்கே சவால் விடும் செயற்பாடுகளிலே ஈடுபடுகிறார் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதியின் வீட்டை சுற்றி வளைப்போம், தேர்தலை ஒத்திவைக்க முயன்றால் என்கின்ற ஒரு செய்தி கமன்பில அவர்களுடைய புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய ஆட்சியே இப்பொழுது இடம்பெற்றிருக்கிறது. பெரமுன சார்ந்தவர்கள் கிட்டத்தட்ட விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில, வாசுதேவ நாணயக்கார நேற்று நாங்கள் பேசியது போல மௌனம் காக்கிறார். எனவே இவர்கள் இணைந்ததாக பெரமுன இருந்து வந்திருக்கிறது. இப்பொழுது இவ்வாறு எதிரெதிர் கருத்துக்களை அவர்களே வைப்பது போல ஒரு தோற்றமும் காண்பிக்கப்படுகிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்க முடிவெடுத்து விட்டார் சுமந்திரன். tamil தேசிய கட்சியினுடைய ஸ்ரீகாந்தா அவர்கள் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். சம்பந்தன் இப்போது செல்லா காசு என்கின்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். அரசியல் சாராதவரே பொது வேட்பாளர் என தெரிவித்திருக்கிறார். பொது வேட்பாளரால் தமிழருக்கு சாதகம் எனவும் அவர் பதிவு செய்திருக்கிறார். tamil பொது வேட்பாளர் விடயத்திலே பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தான் அதனை முற்றாக எதிர்ப்பதாகவும் அதனை நிச்சயம் தோற்கடிப்பேன் என்றும் கூறியிருக்கிறார். அதற்கு காரணம் அவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியை ஆதரிப்பதற்கு ஏற்கனவே முடிவெடுத்து விட்டார். இந்த விடயத்திலே சம்பந்தன் ஒரு செல்லா காசு இப்படி கூறியிருக்கிறார் தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் மூத்த சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. ஐநா மனித உரிமை பேரவையின் 56வது கூட்டத்தொடர் ஆரம்பம் என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. 2 சட்ட மூலங்கள் அரசியல் அமைப்புக்கு முரண், உயர் நீதிமன்றம் வியாக்கியானம். பாலின சமத்துவ சட்டமூலம், இலங்கை தொலைத்தொடர்பு திருத்த சட்டமூலம் என்பன அரசமைப்புக்கு முரணானவை என உயர் நீதிமன்றம் வியாக்கியானம் அளித்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாபா அபேவர்தன சபைக்கு அறிவித்திருக்கிறார். ஜனாசா எரிப்புக்காக முஸ்லிம்களிடம் சபையிலே மன்னிப்பு கேட்ட ஜனாதிபதி என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றாகவே நாளை சந்திக்கிறார் ஜெயசங்கர் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே பௌத்த மத பாதுகாப்புக்கு உயர் நீதிமன்ற தீர்ப்பு சவால் என ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கிறார். அதாவது பாலின சமத்துவ சட்டம் தொடர்பான உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு பெண்களின் உரிமைகளுக்கும் பௌத்த மதத்தை பாதுகாப்பதற்கும் சவாலானது என அவர் தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே மகளின் நிர்வாண படங்களை விற்ற தாய் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. அதே நேரத்திலே யாழ் இந்திய துணை தூதரகம் முன்பாக மீனவர்கள் போராட்டம் என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. சவால்களை தீர்ப்பதற்கு இந்திய ஆதரவளிக்கும் என இந்திய துணை தூதுவர் உறுதியளித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.